தலைவா போற்றி. இடர்களை தீர்த்தருளும் இறைவா போற்றி. ஓம் சாமியே சரணம் ஐயப்பா! ஓம் கன்னிமூல கணபதியே சரணம் ஐயப்பா! ஓம் காந்தமலை ஜோதியே சரணம் ஐயப்பா! ஓம் ஹரிஹர சுதனே சரணம் ஐயப்பா! ஓம் அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா! ஓம் ஆறுமுகன் சகோதரனே சரணம் ஐயப்பா! ஓம் ஆபத்தில் காப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் இன்தமிழ் சுவையே சரணம் ஐயப்பா! ஓம் இச்சை தவிர்ப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் ஈசனின் திருமகனே சரணம் ஐயப்பா! ஓம் ஈடில்லா தெய்வமே சரணம் ஐயப்பா! ஓம் உண்மை பரம்பொருளே சரணம் ஐயப்பா! ஓம் உலகாளும் காவலனே சரணம் ஐயப்பா! ஓம் ஊமைக் கருள் புரிந்தவனே சரணம் ஐயப்பா! ஓம் ஊழ்வினை அழிப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் எளியோருக்கு அருள்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் எங்கள் குல தெய்வமே சரணம் ஐயப்பா! ஓம் ஏழை பங்காளனே சரணம் ஐயப்பா! ஓம் ஏகாந்த மூர்த்தியே சரணம் ஐயப்பா! ஓம் ஐங்கரன் தம்பியே சரணம் ஐயப்பா! ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் ஒப்பில்லா திருமணியே சரணம் ஐயப்பா! ஓம் ஒளிரும் திருவிளக்கே சரணம் ஐயப்பா! ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணம் ஐயப்பா! ஓம் ஓதும் மறைபொருளே சரணம் ஐயப்பா! ஓம் ஔடதங்கள் அருள்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் கலியுக வரதனே சரணம் ஐயப்பா! ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணம் ஐயப்பா! ஓம் சிவன்மால் திருமகனே சரணம் ஐயப்பா! ஓம் சிவவைணவ ஐக்கியமே சரணம் ஐயப்பா! ஓம் அச்சன் கோயில் அரசே சரணம் ஐயப்பா! ஓம் ஆரியங்காவு ஐயாவே சரணம் ஐயப்பா! ஓம் குளத்துப்புழை பாலகனே சரணம் ஐயப்பா! ஓம் பொன்னம்பல வாசனே சரணம் ஐயப்பா! ஓம் வில்லாளி வீரனே சரணம் ஐயப்பா! ஓம் திரு வீரமணி கண்டனே சரணம் ஐயப்பா! ஓம் உத்தரத்தில் உதித்தவனே சரணம் ஐயப்பா! ஓம் உத்தமனே சத்தியனே சரணம் ஐயப்பா! ஓம் பம்பையில் பிறந்தவனே சரணம் ஐயப்பா! ஓம் பம்பல மாமணியே சரணம் ஐயப்பா! ஓம் சகலகலா வல்லானே சரணம் ஐயப்பா! ஓம் சாந்தம் நிறை மெய்ப்பொருளே சரணம் ஐயப்பா! ஓம் குருமகனின் குறை தீர்த்தவனே சரணம் ஐயப்பா! ஓம் குருதட்சணை அளித்தவனே சரணம் ஐயப்பா! ஓம் வன்புலி வாகனனே சரணம் ஐயப்பா! ஓம் தாயின் நோய் தீர்த்தவனே சரணம் ஐயப்பா! ஓம் புலிப்பாலை கொணர்ந்தவனே சரணம் ஐயப்பா! ஓம் குருவின் குருவே சரணம் ஐயப்பா! ஓம் வாவரின் தோழனே சரணம் ஐயப்பா! ஓம் துளசிமணி மார்பனே சரணம் ஐயப்பா! ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் திருமுடி இருமுடி பிரியனே சரணம் ஐயப்பா! ஓம் எருமேலி தர்ம சாஸ்தாவே சரணம் ஐயப்பா! ஓம் நித்திய பிரம்மச்சாரியே சரணம் ஐயப்பா! ஓம் நீலவஸ்திரதாரியே சரணம் ஐயப்பா! ஓம் பேட்டை துள்ளும் பேரருளே சரணம் ஐயப்பா! ஓம் பெருமாவனத்தை அளிப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே சரணம் ஐயப்பா! ஓம் சாந்தி தரும் பேரழகே சரணம் ஐயப்பா!
ஓம் பேரருந்தோடே ச தரிசனமே சரணம் ஐயப்பா! ஓம் பேதமை ஒழிப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் காளை கட்டிய நிலையமே சரணம் ஐயப்பா! ஓம் அதிர்வேட்டு பிரியனே சரணம் ஐயப்பா! ஓம் அழுதமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா! ஓம் அருள்மிகு ஆனந்த பஜனையே சரணம் ஐயப்பா! ஓம் கல்லிடுங்குன்றே சரணம் ஐயப்பா! ஓம் குடும்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா! ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே சரணம் ஐயப்பா! ஓம் கரிவலந்தோடே சரணம் ஐயப்பா! ஓம் கரிமலை ஏற்றமே சரணமை. ஓம் கரிமலை இறக்கமே சரணம் ஐயப்பா! ஓம் பெரியானை வட்டமே சரணம் ஐயப்பா! ஓம் சிறியானை வட்டமே சரணம் ஐயப்பா! ஓம் பம்பா நதி தீர்த்தமே சரணம் ஐயப்பா! ஓம் பாவமெல்லாம் அழிப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் திருவேணி சங்கமமே சரணம் ஐயப்பா! ஓம் திருராமர் பாதமே சரணம் ஐயப்பா! ஓம் சக்தி பூஜை கொண்டவனே சரணம் ஐயப்பா! ஓம் சபரிக்கருள் செய்தவனே சரணம் ஐயப்பா! ஓம் தீபஜோதி திருவொளியே சரணம் ஐயப்பா! ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் பம்பா விளக்கே சரணம் ஐயப்பா! ஓம் பலவினைகள் ஒழிப்பவனே சரணம் ஐயப்பா! ஓம் தென்புலத்தார் வழிபாடே சரணம் ஐயப்பா! ஓம் பம்பையின் புண்ணியமே சரணம் ஐயப்பா! ஓம் நீலிமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா! ஓம் நிறைவுள்ளம் தருபவனே சரணம் ஐயப்பா! ஓம் அப்பாச்சி மேடே சரணம் ஐயப்பா! ஓம் இப்பாச்சி குழியே சரணம் ஐயப்பா! ஓம் சபரி பீடமே சரணம் ஐயப்பா! ஓம் சரங்குத்தி ஆளே சரணம் ஐயப்பா! ஓம் கருப்பண்ண சுவாமியே சரணம் ஐயப்பா! ஓம் கடுத்த சுவாமியே சரணம் ஐயப்பா! ஓம் ப பதினெட்டாம் படியே சரணம் ஐயப்பா! ஓம் பகவானின் சன்னதியே சரணம் ஐயப்பா! ஓம் பசுவின் நெய் அபிஷேகமே சரணம் ஐயப்பா! ஓம் பரவச பேருணர்வே சரணம் ஐயப்பா! ஓம் அக்னி குண்டமே சரணம் ஐயப்பா! ஓம் ஓம குண்டமே சரணம் ஐயப்பா! ஓம் கற்பூர ஜோதியே சரணம் ஐயப்பா! ஓம் நாகராஜா பிரபுவே சரணம் ஐயப்பா! ஓம் மாளிகைப்புறத்தம்மனே சரணம் ஐயப்பா! ஓம் மஞ்சமாதா திருவருளே சரணம் ஐயப்பா! ஓம் பஸ்ம குலமே சரணம் ஐயப்பா! ஓம் முரங்குத்தி தீர்த்தமே சரணம் ஐயப்பா! ஓம் சர்க்குருநாதனே சரணம் ஐயப்பா! ஓம் மகர ஜோதியே சரணம் ஐயப்பா! ஓம் மங்களமூர்த்தியே சரணம் ஐயப்பா! ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா! அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமான பொன்னும் பதினெட்டாம் படி மேல் வாழும் ஓம் ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா. காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் ஸ்ரீ வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் கலியுக வரதன் ஸ்ரீ ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.